அப்போ அங்கே பண்ணணுமா? இதை பண்ணுமா?
இது
அப்படி அவ்வளோதானே?
ப்ராப்பர்ட்டி தான் சார்.
மக்களே, வீடியோவை கவனமாக பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு நான் பண்ணுறது என்னன்னு தெரியும். நீங்களே நாளைக்கு ஒரு பெரிய ஒரு மருத்துவர் ஆகலாம். உங்களுக்காகவே இந்த நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணுங்கிறதுக்காகவே நான் இந்த வீடியோவை உங்களுக்கு சிறப்பாக போட்டுட்ருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவு கொடுங்க. என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். L4 L5 எப்படி சரி பண்ணுறோங்கிறத ஒரு சிறையை பாருங்கள். இங்கே இந்த இடத்துல இந்த பாயிண்டில் உள்ளே இருக்கிற அந்த சதை வெளியில் வந்துடும். வந்து இறுக்கி பிடிச்சதுன்னா நடக்க முடியாது, பயங்கரமாக இருக்கும். டாக்டர் போனீங்கன்னா அது ஆப்ரேஷன் தான் சொல்லுவாங்க. அதை எப்படி அதை பக்குவமாக உள்ளார தள்ளுறது, அது உள்ளார செய்யறது தெரிஞ்சுங்க. இது வந்து ஒரு 10 நாள் அந்த அளவுக்கு இது செஞ்சால் தான் உடனே ரெடி ஆகிடும். அவ்வளோதான். 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணாலும் சரியாக வராது. இது அற்புதமான ஒரு கலை மக்களே. என்ன என்னுடைய பொன்னான உறவுகளே, இந்த கலையை நீங்கள் என்னோட போயிடக்கூடாதுங்கிறதுனாலேயே நான் உங்களுக்கு எப்படிலாம் பண்ணணுங்கிறது நான் கரெக்டாக உங்களுக்கு அந்த பாயிண்ட்டை காமி கொடுக்குறேன். இது என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த ஒரு கலை. எல்லாரும் இது வரைக்கும் நான் தொட்ட கேஸ் எதுவும் கூடுமான அளவு ஃபெயிலே ஆனது கிடையாது. என்ன அப்பா ஒரு கழிச்சு படு. அந்த கையை இந்த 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 கையை கீழே வரும். அந்த கையை இந்த கைக்கு வரும். ஆ, நீ ஒரு கழிச்சு படுங்க. வந்துதா? வந்துதா? ஒரு ஒரு கை. வந்துதா? அப்படியே கழுத்து கீழே வரும். ரெண்டு கை. அப்படி சரி. அப்படியே பொறுமையாக இருந்து, பொறுமையாக இருந்து, பொறுமை. ஆ, நல்லா சார். இல்லைப்பா, இல்லை மாட்டேங்குதா? பயப்படாத. வந்துதா? வந்துதா? இப்போ நடந்து பாரு. வெளில வெளில போயிட்டு வெளில படுங்க. எப்படி பாரு. உள்ள நினைச்சாக்கா இல்லை, பாத்ரூம் கீழே வந்துட்டியா? ஆ, முதல்ல போகிறது பாத்ரூம் கீழே வந்துட்டியா? முதல்ல போகிறது துண்டு போடு.